எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் மேலையூர் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. கஞ்சா நகரத்துக்கு அடுத்த மேலையூர்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகரம் அமைச்சிருக்காங்க. சதுரடி ரேட்டு 500 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி விவசாய நிலம்லாம் வேணும்னாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. லோ பட்ஜெட் லேண்டும் நீடூர் நத்தம் சைடு அமைந்துள்ளது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு அழகு ஜோதி ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும், பஸ் ஸ்டாப்லேருந்து மேலையூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தொலைவுலேருந்து தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இடம் மேற்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் வந்துட்டு 30 அடி, நீளம் 76 அடிக்கிட்ட இப்போ நம்ம பார்க்குற இடம் இருக்குது. மொத்தம் 2300 சதுரடி கிட்ட அமைந்துள்ளது. நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. 2 BHK, 3 BHK எது வேணும்னாலும் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் வேணாலும் கட்டிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.